குண்டு குண்டு kuzhi paniyaram எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு தொட்டுக்க நான் கேப்சிகம் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். நான் இதுவும் புதுசாக ட்ரை பண்ணேன்.
இது என் ஃப்ரெண்டு கன்னிமேரிக்காக நான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணுறேன். இதுக்கு தேவையானது இட்லி மாவு. நம்ம கொஞ்சம் புளிச்ச இட்லி மாவு இருந்தால் இந்த குழி பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். தேவையான அளவு இட்லி மாவு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் குறு குருன்னு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஆருக்கு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ அடுப்பில் வானல் போட்டுண்டாச்சு. அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுன்ட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் செவக்க இருக்கணும். இப்போ பொரிஞ்சிருக்கு. இது கொஞ்சம் செவக்க இருக்கணும். இது இப்போ செவக்க ஆரம்பிச்சிருது. ஸோ நம்ம வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணுத்தையும் போட்டு துளியோண்டு உப்பு சேர்த்தி வதக்கிக்கலாம். மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு கிளாஸி பதம் வதங்கினாலே போதும். ஏன்னா மறுபடியும் kuzhi paniyaram வேகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். இப்போ இது வதங்கிட்டு இது கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து மாவில் கொட்டின்றலாம். மாவில் போட்டு நான் கொட் வெங்காயத்தை இது பண்ணிட்டேன். இப்போ நல்லா அடி சேர கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ kuzhi paniyaram மாவு ரெடி ஆகிடுது. நம்ம எப்படி kuzhi paniyaram ஊற்றுறதுன்னு பார்ப்போமா?
குழி பணியார கல் போட்டுண்டாச்சு. இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரே கையில் பண்ணுறதுனால கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுத்துகிட்டே ஊற்றுறதுக்கு. ஸோ எல்லா குழியிலையும் எண்ணெயை விட்டுட்டு மாவு எடுத்து விட வேண்டியது தான். நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா kuzhi paniyaram மாவு, அது எல்லா குழியிலையும் எடி விட்டுக்கலாம்.
விட்டுண்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் தான் வைக்கணும். இல்லை திகி திகின்னு எரிய விட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா உள்ளே வெந்தும் வேகாதமாக ஆகிடும். ஸோ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை பண்ணலாம். இப்போ நான் எல்லா கல் எல்லா குழிலையும் நான் ஊற்றிக்கிறேன்.
இப்போ எல்லா குழிலையும் ஊற்றிண்டாச்சு. இது வெந்தது எப்படி தெரியும் அப்படின்னா, இந்த ஓரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் மட்டும் முருகலான மாதிரி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் திருப்பினோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து என் தாத்தா ஜாங்கிரி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தா, அது எனக்கு கொடுத்தா. ஸோ அதை வச்சு தான் நான் திருப்புவேன். எனக்கு இது வாட்டமாக இருக்கும். உங்களுக்கு எதை வச்சு திருப்பினா வாட்டம் வருதோ அதை வச்சு நீங்கள் திருப்பிக்கோங்க. ரெண்டு கையால் திருப்பினா ஒரு கையில் ஸ்பூனு, இன்னொரு கையில் இன்னொரு இந்த ஷார்ப் எட்ஜாக இருக்கிறத எடுத்து திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி அழகாக உருண்டை உருண்டையாக வரும், ஈஷிக்காது.
அவ்வளோதான், இது வெந்துடுது. இப்போ பாருங்கள், இந்த சைடும் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் குத்தி பார்த்தா மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துடுது அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட kuzhi paniyaram ரெடி ஆயிடுச்சு. கன்னிமேரி, இது உங்களுக்கான வீடியோ. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.